ஐரோப்பிய தமிழர் மதிப்பளிப்பு கழகத்தினால் ஆழிக்குமரன் ஆனந்தன் ஞாபகார்த்த மதிப்பளிப்பு வெற்றியாரம் 2024க்கான நிகழ்வுகள் நேற்று பிற்பகல் சுவிட்சர்லாந்து தலைநகர் பெர்ன் மாநிலத்தில் நடைபெற்றது. வேல்ப் நகரில் மதிப்பளிப்பு கழகத்தின் தலைவர் வைகுண்டம் தலைமையில் குறித்த நிகழ்வுகள் இடம்பெற்றது.
அப்பொழுது எங்களுடைய தேசிய அணியின் வீராங்கனைகள்.
நிகழ்வில் யோகாசன திறனாற்றுகை நிகழ்வு, பரதநாட்டிய நிகழ்வுகள், சிலம்பாட்டம், கராத்தை, இசை நிகழ்வுகள், நினைவு பேருரை, கௌரவிப்பு நிகழ்வுகள் என்பன இடம்பெற்றது. கௌரவிப்பு நிகழ்வில் பல்துறைகளில் பிரசித்தி பெற்றவர்களும் சிறந்த ஆளுமையாளர்கள் உட்பட பலர் கௌரவிக்கப்பட்டிருந்தனர்.
விளையாட்டுக்குள்ள நாங்கள் எடுக்கலாம்னு சொல்லி அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கோம். 600 பேர் பழகினா தான் நாங்கள் இதை வந்து ஒரு விளையாட்டாக சுவிஸில் அங்கீகரிக்க வைக்கலாம். அதுக்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கோம். உண்மையாக இது வந்து நான் அதில் அந்த அனைத்துலக சம்மேளனம் அதுகளில் பணிப்பாளராக இருந்தாலும் இங்கே சுவிஸில் வந்து இந்த பயிற்சிகள் அனைத்தையும் கொடுக்குறது என்னுடைய மகன் விஷால். அவர் இன்றைக்கு வரையில் அவர் இன்றைக்கு சுவிஸ் கராத்தே லீக்கில் வந்து பி தரத்துக்குரிய பரீட்சை செய்து கொண்டிருக்கிறார் நடுவராக. அப்போ அவர் தான் இதில் செய்ய வேண்டியது. அவர் இல்லாத இடத்துல நான் மைக்கை பிடிச்சி கேட்கிறேன். எனக்கும் இந்த பயிற்சிக்கும் சம்பந்தம் இல்லை. இவ்வளோ பயிற்சி கொடுத்து கொண்டது என்னுடைய மகன். அதாவது அடுத்த தலைமுறையினர் தான் இதை எடுத்து போகணும்ன்றது என்னுடைய.
திரு வைகுந்தன் அவர்களையே சேரும். எல்லோரும் சார்பாக அவருக்கு கரகோஷம் செய்து உண்மையிலேயே அன்பை பரிமாறிக்கொள்வோம். அதைவிட இந்த யோகாசன அரங்காற்றுகை மற்றும் யோகாசன போட்டி என்று முதன் முதலிலேயே நாங்கள் சில அரங்குகளில் அரங்காற்றுகை செய்திருக்கின்றோம். அதைவிட எனது வழமையான சர்வதேச யோகா தினம் ஜூன் 21 நாங்கள் எங்களது ஓம் யோகா பாடசாலை சார்பாக எப்பவுமே யோகா போட்டி நிகழ்வை நடத்துவது எமது இயல்பு. இருந்த போதிலும் திறந்த ஒரு போட்டி நிகழ்வாக முதன் முதலாக இந்த சுவிஸ் நாட்டில் இந்த பெருமை வந்து திரு வைகுந்தன் அவர்களையே சாரும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. எதிர்வரும் காலங்களில் நாங்கள் அனைத்து மாணவர்களுமே இங்கே பங்கேற்று மிகவும் திறம்பட இதை கௌரி மாஸ்டர் அவர்களுடன் உதவியுடன் மென்மேலும் இதை மெருகேற செய்வோம் என்று இந்த இடத்தில் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றேன். அதைவிட இன்று நிறைய மாணவர்கள் பங்கேற்க இருந்த போதிலும் அவர்களுக்கு சற்று பயம், அதைவிட பல நிகழ்வுகள் இருந்ததினால் அவர்கள் இந்த அருமையான தருணத்தை உண்மையிலேயே வாழ்நாளில் இழந்துள்ளார்கள் என்பதைத்தான் குறிக்கலாம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியும் பாராட்டுகளும். நன்றி.
அப்பொழுது எங்களுடைய தேசிய அணி வீராங்கனைகள் இவர்கள் என்று நாங்கள் பெருமிதம் கொள்கின்ற அளவிற்கு எதிர்காலத்திலே அவர்கள் தங்களுடைய சாதனைகளை உலக பரப்பிலே நிகழ்த்துவார்கள் என்ற பெருமிதத்தோடு வெற்றியாரம் இந்த வீராங்கனைகள் பிள்ளை தேசிகன் அவர்களுக்கும் வெற்றியாரம் 2024 சார்பாக நமது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும்.